சரி, திமுக இந்த வேலையை ஏன் செய்யணும்?
இந்த நேச்சுரல் அலையன்ஸ் சார், டிஎம்டிகேவும் ஏடிஎம்கேவும் இன்னைக்கு நம்ம இந்த நேச்சுரல் அலையன்ஸ் சார், டிஎம்டிகேவும் ஏடிஎம்கேவும் இன்னைக்கு நம்ம கூட்டத்தெல்லாம் பாக்குறோம். ஒரு நல்ல நிலைமையில தான் ஏடிஎம்கே இருக்கு அப்படின்னும் போது
சவுக்கு சங்கர் இன்னைக்கு கதறாரு. காரணம் என்னன்னா, ஒரு 1.5 மாசத்துக்கு, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிதிநிலை அறிக்கையின் போது பிரேமலதா விஜயகாந்த் ஒரு திட்டம் விஜயகாந்த் கொண்டு வந்தது, அதற்கு பாராட்டு தெரிவித்தார் ஸ்டாலினுக்கு. சரியா? அந்த திட்டத்திற்கு பாராட்டு தெரிவித்ததுக்கு சவுக்கு சங்கருடைய பேச்சு என்னன்னா, ஏமா ஏற்கனவே திமுக நிரம்பி வழியுது, இதுல நீ வேற ஸ்டாலினுக்கு பாராட்டி, எடப்பாடி கோவப்பட்டு போமா ஸ்டாலினை தான் பாராட்டினே, அங்கே போய் நீ சீட்டை வாங்கிக்க மாட்டார்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார். இன்னைக்கு அவர் ஒரு மீட்டிங் கொடுத்துருக்காரு, பேட்டி கொடுத்துருக்காரு. பாத்தீங்கன்னா ஸ்டாலின் திமுக தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குது, மக்கள் நல கூட்டணி மணிக்கு தேமுதிக மாத்துது, நீங்க வந்து விஜயோட போய் கூட்டணி போடுங்க அப்படின்னு அவரை பிரஸ் பண்றாங்க. அதுக்கான சந்திப்பு தான் ஸ்டாலினும் பிரேமலதாவும் சந்திச்சது அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு கதறீங்க? நீங்க தான் சொல்லிட்டீங்க தேமுதிகவுக்கு எந்த வாக்குமே இல்ல, எந்த வங்கியுமே இல்ல, தேமுதிகவுல பலமே இல்லைன்னு. அப்புறம் ஏன் சவுக்கு சங்கர் நீங்க கதறீங்க உட்கார்ந்து எடப்பாடிக்கு கூச்சா தூக்குறீங்க? நாங்கள் எந்த காலகட்டத்திலும் மக்களுக்கோ பிற கட்சிகளுக்கோ துரோகம் செய்து முன்னுக்கு வர வேண்டிய அவசியம், அப்படி ஒரு சூழ்நிலையை புரட்சி கலைஞரும் புரட்சி தலைவியும் என்றும் எடுக்க மாட்டார்கள். நான் 100க்கு 100% சொல்வேன். அப்படி பார்த்திருந்தால் 51 இடங்களை வைத்துக் கொண்டு கலைஞர் கூப்பிட்ட போதே போயிருப்பார். ஜெயலலிதாவின் விலைவாசி உயர்வின் போதே சரிசமமாக பேசி 1 ரூபா 2 ரூபாயை குறைக்க வச்சு பெரும்பான்மையோடு போயிருப்பார் கேப்டன். அப்படியெல்லாம் அவர் செய்யவே கிடையாது. ஏன்னா வாக்களித்த மக்களுக்கும் அவர் ஏற்றுக்கொண்ட அரசியலுக்கும் உண்மையாக உணர்வுபூர்வமாக உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், நம்மால் பலர் வாழ்ந்தார்கள் என்றுதான் இருக்க வேண்டுமே தவிர நம்மால் பலரும் வீழ்ந்தார்கள், ஏமாற்றுக்காரன் குறையும் புரட்டும் சொல்லுவன் என்ற பேச்சை எடுக்கக்கூடாது என்று கட்சி தொண்டர்களுக்கும் சரி, கட்சியின் வளர்ப்பு தலைவர்களுக்கும் சரி, இன்று பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்துக்கும் சரி, அறன் வழியே நன்று போராட வேண்டும் என்றுதான் எங்களை வழிநடத்தியிருக்காரே தவிர எந்த ஒரு காலகட்டத்திலும் அரசியல் சூழ்ச்சிக்காக அரசியல் வளர்ச்சிக்காக எந்த ஒரு தவறான முடிவையும் எடுக்கக்கூடாது என்றுதான் எங்களை கற்பித்து வளர்த்துக் கொடுத்திருக்கிறார். ஆகவே சவுக்கு சங்கர் அவர்களே, நீங்கள் விஜயோடு நாங்கள் போயிருவோமோ திமுகவோடு போயிருவோமோ என்று தூங்காமல் கொள்ளாமல் தினந்தோறும் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமைகளே, எங்களை நீங்கள் விமர்சித்தீர்கள், ஒதுக்கி வைத்தீர்கள், ஒதுக்கினீர்கள். ஆனால் இன்று நாங்கள் இல்லாமல் அண்ணா திமுக இல்லை என்ற நிலையை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள்.